ஹalleluya, ஹalleluya, ஆமென், ஹalleluya. ஆண்டவரே, இந்த இரவு வேளையிலே ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்த நாமத்தினாலே கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. பரலோகத்துல பரம பிதாவே, எங்களை கண் திறந்து பாரும் ஆண்டவரே. இந்த இரவு வேளையிலே அம்மா மஞ்சுளாமாக்காக நாடகம் வைத்திருக்கிற ஆண்டவரே, அவர் சொர்க்கம் சேர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆமென், ஹalleluya, ஹalleluya. துதி கன மகிமை அரி பரி லபா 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 லபா. ஆண்டவரே, உங்களை கரம் கூப்பி வேண்டி கேட்டுக்கொள்ளும் ஆண்டவரே. ராத்திரியெல்லாம் கூத்தாடுற ஆண்டவரே, பத்து மணிக்கு வேஷம் போட்டு வந்த ஆண்டவரே, ஒருத்தர் கூட பத்து ரூபாய் கொடுக்கல ஆண்டவரே. அவர் பொண்ணுங்க பிள்ளைங்க பையங்க பேருங்க மொத்த பையங்கிறாங்க, எல்லாரும் மில்லொலி குத்துறாங்க ஆண்டவரே. இந்த ஜல்லொலிக்கு குத்தலை ஆண்டவரே.
அந்த கதை பண்ணு ஒரு தடவை.
ஒரு பத்து ரூபாய் குத்தும்படி செய்யும் ஆண்டவரே. அவர் மனசுல இறங்கு ஆண்டவரே. அவர் அனைவரும் வந்து எனக்கு பணம் குத்தும்படி செய்யும் ஆண்டவரே. அவர் கஞ்சத்தனத்தை கலைத்து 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 வந்து குத்தும்படி ஆ குத்தும்படி செய்யும் ஆண்டவரே.
க
ஆண்டவரே, இந்த இரவு வேளையிலே ராத்திரி முழுவதும் அனைவரும் கஷ்டப்படுத்தி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
அமேரியும் அமேரியும்.
ஆமென், ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே, அவங்க பையன் மனசுல இறங்கு ஆண்டவரே, அவங்க பொண்ணுங்க மனசுல இறங்கு ஆண்டவரே, வந்து குத்தும்படி குத்தும்படி செய்யும் ஆண்டவரே. ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ராத்திரியில பொட்டி வாசிக்கிற அந்த பொட்டி மாஸ்டருக்கு இரண்டு காது வரது செய்யும் ஆண்டவரே. ஆமென், ஹalleluya. மிருதங்க மாஸ்டருக்கு ராத்திரில அடிக்கிறாரு, இரண்டு கைகள் குஷ்டம் படிக்கும்படி செய்யும் ஆண்டவரே. ஜெபிக்கிற ஆண்டவரே. தாளம் போடுற பொட்டை பசங்களுக்கு கைகள் வரவை செய்யும் ஆண்டவரே. ஜெபிக்க ஜெபிக்கிற ஆண்டவரே. ஆமென், ஹalleluya, ஹalleluya. நான் வேற நாளைக்கு ரெண்டாயிரம் லோன் கட்டின ஆண்டவரே, இன்னும் பத்து ரூபாய் கூட குத்தல ஆண்டவரே. அவர் மனத்தில் இறங்கி ஆண்டவரே வந்து குத்தும்படி செய்யும் ஆண்டவரே. ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆமென், ஹalleluya. கர்த்தர் என்னை காப்பாற்ற வேண்டும். அவர் செய்த பாவங்களை மன்னித்து ரட்சிப்பை செய்யும் ஆண்டவரே. ஆமென். ரெண்டு பேர் தான் வந்துக்கிற ஆண்டவரே, இன்னும் பத்து பேர் வரணும் ஆண்டவரே. கர்த்தர் என்னை காப்பாற்றுவார் ஆண்டவரே. இருநூறு ரூபாய் வந்துக்குது ஆண்டவரே, இன்னும் ரெண்டாயிரம் ரூபாய் வரல ஆண்டவரே. ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நான் லோன் எப்படி கட்டுவேன் ஆண்டவரே? ஆம்பளை வேஷம் போட்டா குத்த மாட்டாங்க தான், நைட்டி மாட்டி கிளாமரா வந்த ஆண்டவரே, அப்ப கூட குத்த மாட்டாங்க ஆண்டவரே. வெக்கத்தை விட்டு இந்த பழங்களை வைத்துக் கொண்டு வந்தேன் ஆண்டவரே, அதுவும் உடைத்து விட்டது ஆண்டவரே. அதுக்காவது குத்தும் ஆண்டவரே. ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆமென், ஹalleluya, ஹalleluya. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் லா இலாஹ ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. திருப்பதி முருகனுக்கு, திருத்தணி திருப்பதி முருகனுக்கு அரோகரா, திருப்பதி முருகனுக்கு அரோகரா, திருத்தணி வெங்கடேச பாபா ஐயோ கோவிந்தா.
ஏ அபிஷ்டு, ஏ அபிஷ்டு, திருப்பதியிலே பகவான் இருக்கிறார், திருத்தணிலே முருகன் பெருமான் இருக்கிறார்.
கிருபானந்த வாரியார் இங்க தான் இருக்கிறார்.
ஓ அவரகரா.